மிதுன ராசி, மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில நீங்க பெறக்கூடிய அதிர்ஷ்டமான யோகம் என்னென்ன, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் எல்லாமே எந்த மாதிரியான விஷயங்களா இருக்கும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறதால பல நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கை முழுவதும் ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க தொடர்ந்து பின்பற்றிட்டு வரதும், ஒரு சில அதிர்ஷ்ட குறிப்புகளை நீங்க இந்த நேரம் பெறதும் கண்டிப்பா சிறப்பான பலன் தான். அந்த வகையில இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். காலச்சக்கரத்துல பொதுவா மிதுன ராசி மூன்றாவது வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த ராசி காற்று தத்துவத்தை கொண்டதுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இயல்பு கொண்டவங்க. மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசுவாங்க. உள்ளவனு வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது உங்களுக்கு தெரியாது. கள்ளங்கபடம் இல்லாம சூதுவாதம் இல்லாம பழகக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இது மிதுன ராசிக்காரங்க தான். ஒல்லியான தேகங்கிறது இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய கண்கள்ங்கிறது ஒரு சிறப்பாக வாய்ந்த வகையில எல்லாரையும் கவரக்கூடிய வகையில இருக்கும். கண்ணாலேயே கதை பேசக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எப்பயுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. வசீகரிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதாவது பல நூறு பேர் இருக்கிறாங்கன்னா கூட இவங்களுடைய இருப்புங்கிறது அங்க ஒரு தனிப்பட்ட விஷயமா இருக்கும். எல்லாரையும் கவரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. காற்றோட்டமா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ஒண்ணு காற்று ராசா இருக்கிறதால மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. அடிக்கடி குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. உங்க வீடு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு முட்டு சந்து, ஒரு தெருவோட திரும்பக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வீட்லயா இருக்கட்டும், ஒரு பேருந்துலயே பயணம் செய்றீங்கன்னா கூட ஒரு காற்றோட்டமா இருக்கக்கூடிய இடத்த தான் நீங்க தேடுவீங்க. இந்த கூட்டமான இடம், இந்த நெரிசலான இடம்லாம் உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி வீட்டை சுத்தி எப்பயுமே ஒரு பச்சை பசேல்னு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உங்களுக்கு சிறப்பான ஒரு குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்ல கூட காசா பார்க்கக்கூடிய, அதாவது கல்ல கூட காசு பண்ணி பார்க்கக்கூடிய சாமர்த்தியம் யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தான். நீங்க ஒரே நேரத்துல பல வேலை இழுத்து போட்டு செய்வீங்க. பல வேலையை பார்க்கக்கூடிய திறமை எல்லாமே இருக்கும். ஆனா அது உங்களுக்கு ஒரு வகையில பலமா இருந்தாலும் ஒரு வகையில பலவீனம் தான். நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு வேலையில முழு கவனம் கொடுத்துட்டு வந்தாலே அந்த வேலை நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்க பேசுற பேச்சு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பா இருக்கும், சிரிப்பாகவும் இருக்கும். மத்தவங்களை சிரிக்க வைக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமா இருக்கும். இதனாலேயே உங்களை சுத்தி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க பேசுறத நாள் கணக்கா கேட்க கூட ஒரு கூட்டம் உங்களை சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எதிர்ப்பாளினை தவிர ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ரெட்டப்படை ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராம எப்படி லட்சுமணனை புரியாம இருக்கிறாங்களோ அந்த மாதிரிதான் இவங்க பக்கத்துல யாராவது இருந்துகிட்டே இருக்கணும். அதாவது தனியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. தனியா இருந்தாவே மனசு எது எதையோ நினைச்சு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி குடும்பம் வர்றப்ப உங்களுக்கு எப்பயுமே சிறப்பு தாங்க. தாய் மேல கொள்ள பாசம் வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தாய்க்குமே நீங்க அப்படிதான். குடும்பத்து மேலேயும் உங்களுக்கு பாசம் இருக்கும், வாழ்க்கை துணை மேலேயும் அதிகப்படியான பாசம். பெரும்பாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை துணைக்கிட்ட வாழ்ந்தா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஈருடலா இருந்தாலும் ஓர் உயிரா வாழணுங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. தாய் மேலேயும் சரி, தாரத்து மேலேயும் சரி அதிகப்படியான பாசம் வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். குழந்தைகள் மேலேயும் அப்படிதான். வீடு மனை வண்டி வாகனம் இது எல்லாமே உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அமையக்கூடிய யோகம்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு உண்டு. பண வரவு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக தான் இருக்கும். நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, கடனுக்காக நீங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா, கடன் வாங்குனீங்கன்னா கொஞ்சம் கடனுக்காக வட்டி கட்டுற சூழ்நிலையாக தான் இருந்துகிட்டே இருக்கும். அதனால கடன் வாங்குறது உங்க வாழ்க்கையில நீங்க தவிர்த்துக்கணுங்க. வம்பு பிரச்சனை இல்லாம உங்க வாழ்க்கையில இல்லாமலாம் இருக்காது. அது அப்பப்போ வந்து போகும். ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட்டதில்லை. ஆனா குடும்பத்துக்காக செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் நீங்க முன்ன நின்னு செய்வீங்க. கூட பிறந்தவங்க பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு 4 பேரா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்க கூட பிறந்தவங்க. அதே மாதிரி உங்க ஜாதகத்துல சூரியன் பொறுத்த வரைக்கும் இருந்தாருன்னா உங்க கூட பிறந்தவங்க 2 பேரா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சூரியன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கன்னியில அமைஞ்சிருந்தா ஒரு பெண் மட்டுமே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் நிறைந்த பகுதி ஊராகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா நீங்க பொறுத்த வரைக்குமே மத்தவங்க காசு பணத்தை எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய சொந்த உழைப்பால தான் ஒரு முன்னுக்கு வரக்கூடிய யோகம்னு பார்த்தீங்கன்னா இருக்கும். உங்க சொந்த உழைப்பு மூலமா தான் சொத்தும் சேர்ப்பீங்க. ஒண்ணுக்கு மேற்பட்ட சொத்து எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு உண்டு. ஆனா அந்த சொத்தை வாங்குறதுக்குள்ளார கொஞ்சம் படாத பாடு பட்டுருவீங்க. நிறைய கஷ்டங்கள் நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமைவாங்கங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வீட்டுல எப்பயுமே இந்த குழந்தைகள் அமைப்புங்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்க வீட்டுல இந்த அணில் மாதிரியான உயிரினம், இந்த பறவைகள் இதெல்லாமே கூடு கட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது மிதுன ராசி வீட்டுல வந்து இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைங்க யோகங்கிறது உங்களுக்கு உண்டு. அதுல எந்த தடையுமே இருக்காது. குலதெய்வத்தோட அனுகிரகமும் யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு தான். அதனால நீங்க எப்பயுமே குலதெய்வ வழிபாடை விடாம கடைபிடிச்சிட்டு வந்தாலே சிறப்பா இருக்குது. இந்த தாய் வழி சொந்தம், இந்த தந்தை வழி சொந்தம் இது எல்லாமே உங்களுக்கு உண்டுங்க. ஆனா தாய் வழி சொந்தம்னு பாத்தீங்கன்னா எப்பயுமே உங்ககிட்ட சண்டை சச்சரவு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பகை உணர்ச்சிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வாகன வசதின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தாங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குழந்தைகள் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. சொத்து வகையில் எடுத்துக்கிட்டாலும் குழந்தைகளுக்கு உங்களுடைய சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களா இருந்தால் வாழ்க்கை துணையை அதிகமாகவே நேசிப்பீங்க. அதுவும் பெண்களாக இருந்தா கூடியவங்க கணவனை அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடியவங்கிறது நீங்கள் தான். காதல் அனுபவங்கிறது நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த இசைங்கிறது உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த பாட்டு கேட்கறது, பாட்டு பாடுறது இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிள்ளைகள் மேலேயும் இப்படிதான். பெண்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவே பாசம் வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் பேசுறது கொஞ்சம் எங்கே பேசினாலும் நிதானத்தை கடைபிடிக்கணும். மற்றபடி உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதில் எந்த பாதிப்புமே இருக்காது. வயசான காலத்துல எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெத்த பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இடையே கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முதிர்வு, ஒரு மன முதிர்வுங்கிறது அந்த நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்கணும்னு சொல்லலாங்க. எது வரும், எது சரி வரும், எது சரி வராதுங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படிதான். ஆனால் நீங்கள் எப்பயுமே உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது.
குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் உங்க மேல பாசமாக தான் இருப்பாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாமே பொறுத்த வரைக்குமே அவங்க கிட்ட நீங்க எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதனால உங்களுக்கான சேமிப்பை நீங்க எப்போதும் ஏற்படுத்திக்கிறது நல்லதுதான். நீங்க தொழில் வாய்ப்புல எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. நீங்க எவ்வளவுதான் கோடி ரூபாய் பணம் வரதா இருந்தாலும் சட்டத்துக்கு புறமா மட்டும் எந்த வேலையும் செஞ்சிடாதீங்க. அது உங்க வாழ்க்கையில பெரிய பாதிப்பை கொடுத்துரும். தொழிலை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை நம்புறது வேண்டாம். நீங்க எதுவாக இருந்தாலும் உங்களை நம்பி செய்ய பாருங்க. சகோதரனை உங்க கூடவே வச்சிருக்கிறது நல்லதுங்க. சகோதர வகையில நீங்க எந்த வகையை செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பு தான். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களை நம்பி நீங்க, அதாவது அவங்களுடைய பேர்லயோ இல்லைன்னா உங்களுடைய பேர்லயோ நீங்க எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் சங்கடத்தை தரும். நீங்க கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா பெரும்பாலும் மற்றவங்க பேர்ல செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் தான். அதே மாதிரி நீங்க பொறுத்த வரைக்குமே விரும்பின பொருளை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. அரசாங்க வழியில எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதான். உங்க பேச்சாலே நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. ஆயுள் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு ஆயுசுன்னு வர்றப்ப ஒரு 80 வயசு வரைக்கும் வாழக்கூடிய யோகம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். சோம்பேறித்தனமா நீங்க எப்பவுமே இருந்தது கிடையாதுங்க. கடைசி வரைக்குமே வயசான காலமா இருந்தா கூட எப்பயுமே நீங்க சுறுசுறுப்பா தான் இருப்பீங்க. இந்த மூத்த சகோதர வகையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி குழந்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குழந்தை யோகம்லாம் சிறப்பு தான். ஆனால் ஒரு 12 வயசு வரைக்கும் குழந்தை நீங்க கவனமா பாத்துக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாங்க. நண்பனும் உண்டு உங்க வாழ்க்கையில, எதிரி உண்டு. ஆனா எதிரியே நண்பனா இருக்கிறது உங்க வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. உங்க தந்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வைத்தியரா இருக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த குறி சொல்லக்கூடியவங்களா, இந்த ஜோதிடம் பார்க்கக்கூடியவங்களா, இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்டவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்க தந்தை வழியில உங்க தந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகளே இருப்பாங்க. அவங்க மேல அதிகமா பாசம் வச்சிருப்பீங்க. அதுவுமே இளைய சகோதர சகோதரனா ரொம்ப பாசம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. ஏன்னா அந்த மூத்த சகோதர சகோதரா இருக்கிறாங்களே, அவங்க எடுக்கிற முடிவுங்கிறது உங்களை பாதிச்சிரும். அவங்க நல்லதே நினைச்சா கூட உங்க வாழ்க்கைக்கு அது பயன்படாது. அதனால அவங்கள விட இந்த இளைய சகோதர சகோதரிங்க மேல கொஞ்சம் நீங்க பாசம் அதிகமா தான் இருப்பீங்க. இறை அருள்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. அதுதான் உங்களுக்கு பக்க பழமை. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா குடும்பத்து மேல பாசமா இருப்பீங்க. ஆனா குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்காது. ஒரு தொழில் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணத்துக்காக கொஞ்சம் அடிக்கடி பயணங்கிறது செய்யக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இது மிதுன ராசிக்காரங்க தான். உங்களுக்கு இந்த வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். அதே மாதிரி தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்க எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலன் கிடைக்குங்கிறத நம்ம மேலுமே பார்க்கலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறங்கிறது மிதுன ராசிக்கு எப்பயுமே ஒரு அதிர்ஷ்டமான நிறம் தான். அதனால மஞ்சள் நிற பொருளையோ ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையோ எப்பயுமே நீங்க கூட வச்சிருக்க பாருங்க. அதிர்ஷ்டமான கல்லுன்னு பாத்தீங்கன்னா மரகத கல். இதை நீங்க வெள்ளி மோதிரத்துல பதிச்சு கூட புதன்கிழமை நாட்கள்ல போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க வீடோ நிலைமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க. கொள்ளு பேரனை பார்க்குற யோகம் வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொழில் பார்த்தாலும் சிறப்பு தான். நீங்க புதன்கிழமை நாட்களானா நீங்க தொடர்ந்து பெருமாள் வழிபாட்டை செஞ்சுக்கணும். வியாழக்கிழமை நாட்கள், இந்த புதன்கிழமை நாட்கள், இந்த திங்கட்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது புதன் வியாழங்கிறது உங்களுக்கு எல்லா காரியமும் செய்ய சிறப்பான நாட்கள் தான். திங்கட்கிழமை நாட்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு சிறப்பான பலன் தாங்க. அதே மாதிரி நீங்க பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்துல முதல் கோண ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அதனால நீங்க என்ன செய்யணும்னா, சனீஸ்வர பகவானுக்கு நீங்க தீபம் ஏற்றி வார வாரம் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் இருந்தா அங்க திருப்பணி செய்யறது, குளம் இருந்தா அதை சுத்தம் செய்யறது, இதெல்லாமே செய்ய பாருங்க. ஆரோக்கியத்துல தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னா நீங்க கிருஷ்ண பகவான் வழிபாடு செய்யறது நல்லது. பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. கடன் தொல்லை இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா புதன்கிழமை நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு நீங்க போகிறது நல்லது. துளசியால் அர்ச்சனை செஞ்சுட்டு வர பாருங்க. ஓம் க்ளீம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்க மனசுக்கு எப்பெல்லாம் கஷ்டமா தோணுதோ அப்பெல்லாம் சொல்ல பாருங்க. குல தெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு எல்லா அனுகிரகத்தையும் கொண்டு வந்து தரும். குல தெய்வ அனுகிரகங்கிறது மிதுன ராசிக்கு எப்பயுமே உண்டு. அதனாலதான் குல தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. ஆரோக்கியம், உறவு, தொழில் இது எல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குமே நீங்க என்ன செய்யணும்னா பெருமாள் வழிபாட்டை மறக்காம நீங்க கடைபிடிக்க பாருங்க. நிச்சயம் சிறப்பான பலன் கிடைக்கும். சகோதர சகோதர வகையில உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன் கிடைக்குதோ இல்லையோ, ஆனா சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சுட்டே வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.